தீவிரவாதத்தை தடுப்பதற்காக நாங்கள் கல்முனை வாழ் முஸ்லிம் மக்கள் எப்பொழுதும் ஒத்துழைப்பை வழங்குவதற்கு தயாராக உள்ளோம் என்று மிக தெளிவாக செய்தியை இங்கே சொல்லி வைக்க விரும்புகின்றேன். இருந்தாலும் அதிகாரப்பூர்வ அறிவித்தல்கள் தேவையற்ற பயம் மற்றும் சந்தேகம் இருப்பதை உருவாக்காமல் இருப்பதை உறுதிப்படுத்துவது அரசாங்கத்தின் கடமை. எங்கள் மீது பழி சுமத்த பல தீய சக்திகள் முயற்சி செய்யலாம். அமைச்சர்களின் கூற்றுக்களை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திய இந்த தீய சக்திகள் நிச்சயமாக முயலும். கல்முனை பிரதிநிதித்துவத்தை படுத்தும் பிரதிநிதியாக இருப்பதனால் அண்மையில் பத்திரிகையில் வெளிவந்த பொதுமக்கள் பாதுகாப்பு கௌரவ அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்களின் கூற்று தொடர்பாகவும், அமைச்சரவை பேச்சாளர் கௌரவ பாராளுமன்ற அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்களின் பேச்சு பேசப்பட்ட விடயமும் எல்லா தேசிய பத்திரிகைகளிலும் இன்று வெளிவந்த சூழ்நிலையில் இது சம்பந்தமாக சில வார்த்தைகள் பேச நான் கடமைப்பட்டுள்ளேன். குறிப்பாக கல்முனை பகுதியில் மத அமைப்புகளினால் பிள்ளைகள் தீவிரவாத கற்பித்தலுக்காக உட்படுத்தப்படுகின்றார் என்றும், அதன் காரணமாக உளவு பிரிவினர்கள் கண்காணிப்பு நடவடிக்கைகளை அதிகரிக்க வேண்டியுள்ளது என்றும் அவர்கள் கூறியுள்ளார்கள். இக்கூற்று மூலமாக எனது தொகுதியின் மக்கள் மத்தியில் ஒரு குழப்பம் சூழ்நிலை உருவாக்கியுள்ளது. ஏனென்றால் இது தொடர்பாக சொல்லியிருக்கின்றார்களே தவிர, பொதுவாக சொல்லியிருக்கிறார்களே தவிர எந்த ஒரு அமைப்பை பற்றியும் சொல்லவில்லை. கல்முனை ஜும்மா பள்ளிவாசல், பள்ளிவாசல் சம்மேளனம் மற்றும் ஜமைத்துல் உலமா போன்ற இஸ்லாமிய மத அமைப்புகள் உட்பட இஸ்லாமிய சமூகம் தீவிரவாத தொடர்பான விசாரணைகளுக்கும் தீவிரவாதத்தை தடுப்பதற்கான நடவடிக்கைகளுக்கும் முழு ஒத்துழைப்புடன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் செயல்பட தயாராக உள்ளார்கள். எங்கள் மக்களுக்கு இது போன்ற வித்தியாசமான போக்குகளில் உள்ள குழுக்களின் பின்னணியின் அவர்களின் யார் நிதி வழங்குகிறார்கள் என்று தெரிந்து கொள்வதற்கு ஆர்வமாக இருக்கின்றார்கள். In fact, we also want the authorities to investigate the activities that have allegedly taken place in our area, of course, in accordance with the law. In particular, we wish to identify the forces financing, patronizing and orchestrating such activities. The fear of a deep state looms in our minds too, as it may not be under the government control. ஏனென்றால் இதுவும் ஒரு டீப் ஸ்டேட் நடவடிக்கையாக இருக்கலாம். அப்படி என்றால் சில நேரங்களில் அரச கட்டுப்பாடை மீறி சம்பவங்கள் நடைபெறலாம். ஆனால் இந்த புலனாய்வு விசாரணையும் சட்டத்துக்கு அமைவாக நடத்தப்பட வேண்டும் என்பதையும் இங்கே வலியுறுத்தி கூற விரும்புகின்றேன். இதற்கு முன்பு முஸ்லிம் சமூகத்தால் முன்னெச்சரிக்கைகள் வழங்கப்பட்டும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பொறுப்புடன் செயல்படாத காரணத்தினால் ஜஹரான் உடைய உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு சம்பவம் நடைபெற்றது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விடயம். அது ஒரு டீப் ஸ்டேட் நடவடிக்கையாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். மற்றொரு ஜஹரான் சம்பவம் நாட்டில் ஒரு நாளும் நடக்கக்கூடாது. We do not want another incident where, despite early warnings and cooperation by the Muslim community, authorities have failed to act in a timely, responsible manner. In fact, there is a prevalent culture of early warning within the Muslim community that need to be nurtured and respected. நாளை எங்கள் மீது பழி சுமத்த பல தீய சக்திகள் முயற்சி செய்யலாம்.
அமைச்சர்களின் கூற்றுக்களை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திய இந்த தீய சக்திகள் நிச்சயமாக முயலும். ஆகவேதான் தீவிரவாதத்தை தடுப்பதற்காக நாங்கள் கல்முனை வாழ் முஸ்லிம் மக்கள் எப்பொழுதும் ஒத்துழைப்பை வழங்குவதற்கு தயாராக உள்ளோம் என்று மிக தெளிவாக செய்தியை இங்கே சொல்லி வைக்க விரும்புகின்றேன். இருந்தாலும் அதிகாரப்பூர்வ அறிவித்தல்கள் தேவையற்ற பயம் மற்றும் சந்தேகங்கள் உருவாக்காமல் இருப்பதை உறுதிப்படுத்துவது அரசாங்கத்தின் கடமை. ஆகவே இப்படிப்பட்ட பொதுவான Thank you.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩියක් කාලයක් තියෙන්නේ.
இப்படிப்பட்ட பொதுவான கூற்றுக்கள் மூலம் முஸ்லிம் சமூகத்தின் இஸ்லாமிய தீவிரவாதம் செயல்படுத்துகிறது என்று பழைய தப்பான அபிப்பிராயம் உருவாக்கப்படலாம் என்று அச்சம் உருவாகியுள்ளது. இந்த பதத்தை வைத்தே பேரினவாத தீவிரவாத சக்திகள் எங்களை முடக்க முயல்வார்கள் என்பது மறந்துவிடக்கூடாது. உண்மையிலேயே இஸ்லாமிய தீவிரவாதம் என்பது என்ற பதமே அடிப்படையில் இஸ்லாமிய கொள்கைகளுக்கு முரண்பட்டது என்பதை நான் ஆணித்தரமாக கூறுகிறேன். ஆகவே அமைச்சர்களின் கூற்றுக்களை தெளிவுபடுத்தி ஒரு அறிவிப்பு கௌரவ அமைச்சரினால் வழங்கப்பட வேண்டும் என்றும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வதோடு, இது சம்பந்தமாக உரிய புலனாய்வு அறிக்கையின் அடிப்படையில் எடுத்துக்கொண்ட நடவடிக்கை என்னவென்று தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன்.